Welcome to Ravan Academy. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எப்படி கொடுத்துருக்கோம், அதாவது குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்க போகிறேன். இப்போ நம்ம வந்து சேனலில் தாண்டி இப்போ தனியாக ஒரு குரூப் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் என்ன பண்ண பண்ணிடுவோம்னா, பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அதோட ஸ்கூல் மெட்டீரியலும் ப்ளஸ் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கான கொஷின்ஸும் ப்ரீவியஸ் ப்ளஸ் ப்ரீவியஸ் கொஷினும் வந்து பிரித்து எழுதுக. ஃபஸ்ட் டே ஒன்னுக்கு மட்டும் சொல்லிகிட்டு இருக்கேன். ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு அப்லோட் ஆகிடும். ப்ளஸ் நீங்கள் வந்து எனக்கு இது நான் புக்கில் படிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதை பற்றி வீடியோஸ் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்றவங்களுக்கு புணர்ச்சி புணர்ச்சி ஓல்டு புக் நியூ புக் அதுக்கப்புறமா ப்ளஸ் ப்ரீவியஸ் இயர் கொஷின் இதையும் சேர்த்து நாங்கள் வீடியோஸ் வந்து அவங்க குரூப்பில் அப்லோட் பண்ணிவிடுவோம். மேக்ஸை பொறுத்த வரைக்கும் வேர் டு ஸ்டடி நான் கொடுத்துருவேன். வேர் டு ஸ்டடி ப்ளஸ் வந்து நான் ரிட்டனாக எழுதின சிக்ஸ்த் புக்கும் செவன்த் புக்கில் இருக்க சிம்பிளிஃபிகேஷன், அதாவது டே ஒன்னுக்கு மட்டும் நாங்கள் டே ஒன் டே டூ தனித்தனியாக அப்படியே கொடுத்துருவோம். அடுத்து சிக்ஸ்த்து சிம்பிளிஃபிகேஷன், அடுத்து செவன்த் சிம்பிளிஃபிகேஷன், அடுத்து பாலிட்டிக்கானது. அப்புறம் டே ஒனில் நீங்கள் இதுதான் இது வரைக்கும் நீங்கள் டே ஒனில் படிக்க வேண்டியது, அதுக்கான வேர் டு ஸ்டடியும் கொடுத்துருவோம். டே ஷீட்டும் நாங்கள் கொடுத்துருவோம். இந்த லிங்க் வந்து ஆல்ரெடி ஜாயின் நம்ம டெஸ்ட் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணவங்களுக்கு இன்றைக்கி நைட்குள்ளே இதோட லிங்க் வந்து நாங்கள் ஷேர் பண்ணிவிடுவோம். ஜாயின் பண்ணாதவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிங்க. ஏன்னா டே ஒன்லேருந்து நீங்கள் ப்ராப்பராக படிக்கிறதுக்கு இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஜாயின் பண்ணிங்கன்னா நாளைக்கு நீங்கள் படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டும் இதே மாதிரி தான் நடக்கும். இனிமேல் வர டெஸ்ட்லாம் வந்து ஒன் பை ஒன்னாக அப்லோட் பண்ணிகிட்டே வந்துடுவோம். இன்றைக்கி நைட் ஜாயின் பண்ணவங்களுக்கு நைட் வந்து இந்த இன்றைக்கி நைட்குள்ளே இதை லிங்க்கை வந்து சென்ட் பண்ணி விட்டுருவோம். இதே மாதிரி டெய்லி டே டூ என்ன படிக்கணும், டே த்ரீ என்ன படிக்கணும் அப்படின்னு ஒவ்வொரு நாள் நைட்டும் அதுக்கு முன்ன நாள் நைட்டே நாங்கள் இதை சொல்லிவிடுவோம். இதை இதுவே நீங்கள் படிச்சிருங்கன்னு சொல்லிவிடுவோம். டெஸ்ட் ஒன் ஃபுல் ரிவிஷனும் கொடுத்துருவோம். இதுக்கான குவைஸும் நம்ம டெலிகிராம் ஆல்ரெடி இன்னொரு சேனலில் வந்து இதுக்கான குவைஸை வந்து அப்லோட் பண்ணிட்டு வந்துடுவோம் தினம். நீங்கள் ஒன்றும் கிடையாது, டே ஒனில் இதை மட்டும் படித்தா போதும். டே ஒனில் என்ன பண்ணணும், டே ஒனில் வந்து தமிழ், மேக்ஸ், ஜிஎஸ் இது மூணுத்துலேயும் இந்தந்த டாபிக் மட்டும் நீங்கள் கவர் பண்ணிட்டு வந்தால் போதும். அதுக்கான கொஷின்ஸும் கொடுத்துருவோம். மொத்தமாக சேர்த்து இந்த டே ஃபைவ் வரைக்கும் டெஸ்ட் ஒன்னாக கண்டக்ட் ஆகும். ஷெட்யூல் ஒன் இப்படி தான் படிக்க போகிறோம். ஜாயின் சீக்கிரம் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும் இந்த குரூப் ஃபோர் டெஸ்ட் பேட்ச்சு. ஏன்னா நம்ம ப்ராப்பராக கொடுக்குறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டும் வந்து நீங்கள் வந்து கேப்பும் கிடைக்கும். ஏன்னா ஒரு டெஸ்ட் வந்து நம்ம ப படிச்சுட்டே வருவோம், பாதி படிக்க முடியாமல் டைம் கிடைக்காமலே போகலாம். அந்த மாதிரிலாம் இல்லாமல் இன்றைக்கி இதை மட்டும் முடித்தா போதும் அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் டெஸ்ட் பேட்ச் வந்து இந்த டெஸ்ட் ஷெட்யூல் வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்களுக்கு பெஸ்ட்டாகவே இருக்கும் இந்த டெஸ்ட் பேட்ச்சு. இதனால் நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணுறது டே ஒன் படிக்கிறது அன்றைக்கும் ரிவிஷன் பண்ணுவீங்க, ப்ளஸ் டெஸ்ட்டு டே சிக்ஸில் டெஸ்ட் ஒன்னாக ஷெடியூல் படி நீங்கள் ரிவிஷனாகவும் வந்துடும், ரெண்டு தடவை வந்துடும். ப்ளஸ் நாங்கள் இது ரெண்டு இந்த தமிழ் எழுத்துன்றது ஃபுல் டாப்பிக்கும் அந்த கவர் பண்ணிட்டோம்னா, இலக்கணம் ஃபுல்லாக அழகு ஒன்றில் கவர் பண்ணிட்டோம்னா அதையும் ஃபுல்லாக ஒரு டெஸ்ட் வைப்போம். எப்படியும் பார்த்தாலும் நீங்கள் இதுவே த்ரீ டெஸ்ட் ஆகிடும். ப்ளஸ் நம்ம மார்க் டெஸ்ட், ரிவிஷன் டெஸ்ட் அந்த மாதிரி கொடுத்துட்டு வருவோம். இப்படி பார்த்தீங்கன்னா எப்படினாலும் ஃபைவ் ஆர் சிக்ஸ் டைம்ஸ் நீங்கள் வந்து ரிவிஷன் பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்க மாதிரி இருக்கும். அப்புறம் மார்க் டெஸ்ட் கொடுக்கும்போது நீங்கள் அதையும் ரிவிஷன்ஸ் வந்துட்டோம். ஸோ இது உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். Thank you. Join பண்ணாதவங்க சீக்கிரம் ஜாயின் பண்ணிடுங்க. இன்றைக்கி நைட்குள்ளே ஜாயின் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா நீங்கள் படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். டே ஒன் நாளைக்கு ஸ்டார்ட் ஆகுது. Thank you.